வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
நோயாளிகளுக்கு பரிந்துரைக்கப்படும் மருந்துகளை தெளிவாக பெரிய எழுத்துக்களில் எழுத வேண்டும் என்று தேசிய மருத்துவ ஆணையமான N M C அறிவுறுத்தியுள்ளது. இதுகுறித்து அனைத்து மருத்துவக் கல்லூரி முதல்வர்களுக்கும் N M C செயலர் ராகவ் லங்கர் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், மருந்து பரிந்துரை சீட்டுகளை தெளிவாக எழுதுவது தொடர்பான பாடத்தை மருத்துவ பாடத்திட்டத்தில் சேர்ப்பது அவசியம் என பஞ்சாப், ஹரியானா உயர்நீதிமன்றம் சமீபத்தில் உத்தரவிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தேசிய மருத்துவ ஆணையம் சில முக்கிய முடிவுகளை முன்னெடுத்துள்ளது. அதன்படி ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரிகளிலும் மருந்து சீட்டு நடைமுறைகளை கண்காணிக்க சிறப்பு துணைக்குழு அமைக்க வேண்டும். அந்த குழுவானது நோயாளிகளுக்கு எழுத்துப்பூர்வமாக டாக்டர்கள் வழங்கும் மருந்து பரிந்துரைகள் தெளிவாக உள்ளதா என்பதை மதிப்பிட வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் அதை சரி செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். துணைக்குழு முன்னெடுக்கும் இப்பணிகள் அனைத்தையும் ஆவணப்படுத்துவதுடன் அவற்றை தேசிய மருத்துவ ஆணையம் கேட்கும் போது சமர்ப்பிக்கும் வகையில் தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். மூல பெயருடன் கூடிய மருந்துகளின் பெயர்களை புரியும்படி பெரிய எழுத்துக்களில் டாக்டர்கள் பரிந்துரைப்பது கட்டாயம் என்று தெரிவித்துள்ளார்.